பதிவு Ramaraj, Tamil book review, வீட்டு மருத்துவம் மற்றும் இந்து ஆன்மீகம். இது இரண்டாவது முறை பதிவாகும். முதல் பதிவில் பாதி அவ்வாறு காணாமல் சென்று விட்டது. தொடர்கின்றேன். இன்றைய பதிவில் தமிழக சமுதாய அமைப்புகளும் போதைப்பொருள் செய்திகள் என்ற தலைப்பில் நாம் இங்கு சிந்திக்க இருக்கின்றோம். இதில் என்னவென்றால், இந்த போதை சார்ந்த செய்திகள் ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய தன்னுடைய ஒவ்வொரு சமூக அமைப்புகளும் தன் தன்னினம் தன்னவர்கள் தன் சமூகத்தில் உள்ளவர்கள் சிறுவர்கள் யாராவது உபயோகப்படுத்துகின்றார்களா என்ற ஒரு கவனிப்பதை அது சரியாக தூண்டிவிட்டிருக்கின்றது. எனவே எல்லா அமைப்புகளும் தங்களை சார்ந்த இடங்கள் அவ்வாறு இருக்கின்றதா என்ற ஒரு தேடலும் அவ்வாறு கவனிக்கின்ற ஒரு தொடர்ச்சியான ஒரு பார்வைகளும் இருந்தன. இதில் எதிர்பார்ப்பற்று செயல்பட்ட அந்த சமூக அங்கத்தினர்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியா தமிழகம் சார்பாக இந்து சமயம் சார்பாகவும் இந்து மதத்தில் ஒருவன் என்ற ச எண்ணத்துடனும் நான் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவை என்னவாயிற்றென்றால், இவ்வாறு உற்பத்தி செய்த செய்திகளை உருவாக்கியவர்களுக்கு காரண காரியங்களை காட்டுவதாக மற்றும் மறைமுகமாக மாநகரங்களில் நடக்கின்ற செயல்களுக்கு உதாரணமாக இரண்டு நடிகர்கள் இன்று போதைப்பொருள் உபயோகப்படுத்தினார்கள் என்ற வளையத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். அதையும் அரசியல் காரணமாகவும் சமூகத்தின் வேறு நிலை மாற்றங்கள் அவருடைய நிலைப்பாடுகளை மாற்றங்களாகவும் காரணங்களாக காட்டுவதற்கு அனைவரும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவைகளை விடுத்து தவறை தவறாக பார்த்து சரி செய்யக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் இன்று சிறந்த தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் என்பதும் மாணவர்களுக்கு நாம் உணர்க்க கல்லை என்கின்றோம், போதை என்பது தவறு என்கின்றோம். ஆனால் போதை இல்லாத ஒரு மாத்திரையாவது இருக்கின்றதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. சித்த மருத்துவத்தில் வீரியம் என்பதும் போதை இல்லாத ஒரு செயல்பாடு என்பதும் உள்ளதை நாம் கவனத்தில் கொண்டு அதை மேலும் ஆய்வு செய்து அதை நாம் நன்மைக்காக பயன்படுத்துவதற்கு தயாராகி கொண்டு இருக்க வேண்டும் என்பதை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். சித்த மருத்துவத்தில் அவ்வாறு ஆய்வு செய்கின்ற அனைவருக்கும் நன்றிகள், பாராட்டுக்கள்.